இடம் பெறுவது ரமதான் சிறப்பு நிகழ்ச்சி சஹர் சிந்தனை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான மின்னல் எஃப்எம் நேயர்களே, மீண்டும் இன்று ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில் நாம் இணைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நமது நிகழ்ச்சியில் மௌலானா அல்ஹாஜ் உஸ்தாஸ் முகமது ஹபீப் மன்பையி அவர்கள் மற்றும் மௌலானா உஸ்தாஸ் முகமது மொஹ்சின் ஃபாசில் மிஸ்பஹி அவர்களை நாம் சந்திக்க உள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்தாஸ்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நலமா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்,
அல்ஹம்துலில்லாஹ். இன்று ரமதான் பிறை 14வது நோன்புக்காக சஹர் செய்யக்கூடிய நேரத்தில் இன்றும் ஒரு அருமையான தலைப்பு, அதாவது தான தர்மம் ஸதகா அப்படின்ற தலைப்பின் கீழே சில விஷயங்களை நேயர்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். இந்த ஸதகா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ரமதான் காலங்கள்ல அதிகமான ஸதகா கொடுப்பாங்க. இருந்தாலும் ஒரு நினைவூட்டல், அதாவது சதக்கால எத்தனை வகை இருக்கு?
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால் புனிதமான ரமதானுடைய மாதத்திலே நாம் அதிகம் அதிகமாக அமல்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா,
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய அமல் செய்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
ஒரு அழகான தலைப்பை இன்று நம்முடைய உரையாடலில் நாம் எடுத்திருக்கிறோம். தர்மம்.
ம்,
தர்மம் என்பது இரண்டு வகை இருக்கு.
சரி
ஒன்று ரகசியமாக செய்யக்கூடிய தர்மங்கள், இன்னொன்று பகிரங்கமாக செய்யக்கூடிய தர்மங்கள்.
சரி. ம்
அது சிறியத்து சொல்லுவாங்க, ஜஹிரியத்து சொல்லுவாங்க. பொதுவாக இந்த தர்மத்துக்குண்டான சிறப்பு என்ன என்று சொல்லி சொன்னா, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள், ஒவ்வொரு நாளும் ரெண்டு மலக்குமார் வருவாங்களாம்.
ம், சொல்ல. ம்
வானத்தில் ரெண்டு மலக்குமார்கள் அந்த பூமிக்கு வந்து அதிலே ஒரு மலக்கு சொல்லுவார், யா அல்லாஹ், யார் யார் எல்லாம் என்று தர்மம் செய்தார்களோ அவருடைய வாழ்க்கையில செழிப்பை கொடுப்பாயாக, அவருடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை கொடுப்பாயாக என்று ஒரு வானவர் துவா செய்வார்.
ம், சரி. ம், சரி.
இன்னொரு வானவர் துவா செய்வார், யா அல்லாஹ், யார் யார் எல்லாம் இன்று தர்மம் செய்யவில்லையோ, ஏழை மக்களுக்கு அவர்கள் கொடுக்கவில்லையோ, அவருடைய பொருளாதாரத்தை நீ அழித்து விடுவாயாக என்று இன்னொரு மலக்கு சொல்வார்.
ம், சரி.
அப்போ ஒரு தர்மத்திற்கு எவ்வளவு பெரிய நன்மை இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு மிக அழகாக சொல்லி காட்டுகிறது.
ம்
ஆக அருமையான சகோதர சகோதரிகளே, தர்மம் என்பது மிக சாதாரண விஷயமாக நாம் நினைக்கக்கூடாது.
ம்,
ஒவ்வொரு காரியத்திலேயும் நம்மை பாதுகாக்கக்கூடிய சக்தி அந்த தர்மத்துக்கு இருக்கிறது.
சரி.
பெருமானார் சொல்லி காட்டுவார்கள், அஸ்ஸதக்கத்து தரத்துல் பலா வல் கதா.
சொல்ல சொல்.
ஒரு மனிதனுடைய கதா கதிர், அதாவது கதாவையும் பலாவையும் அது போக்கிவிடும் சொல்லுவாங்க.
ம்,
அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்கிறது அந்த சதக்காவுக்கு.
சரி.
அதனாலதான் அந்த சதக்கா கொடுக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் தாலா நீண்ட ஹயாத்தை கொடுக்குறான்.
ம்
அது மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுக்குறான்.
ம்,
இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுவார்கள், ஐயா உலகத்தில் அவங்க சொல்றாங்க, அதாவது வந்து ஒரு மருத்துவரை நீங்கள் சந்திக்க போகும்போது அதுக்கு முன்னால் நீங்க ஏதாவது சதக்கா கொடுத்துட்டு போனீங்கன்னு சொன்னா உங்களுடைய மருத்துவ காரியங்கள்லாம் லேசா போயிடும், அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கிடுவான் என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அழகா சொல்லி காட்டுகிறாங்க.
சுப்ஹானல்லாஹ். சரி.
தர்மம் வலது கையிலே கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்வார்கள்.
ஆமா.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை கியாமத்து நாளையிலே தன்னுடைய அரசின் நிழலை 7 நபர்களுக்கு கொடுப்பதாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி.
அதுல ஒரு ஆள் யாருன்னு சொன்னா, தான் கொடுக்கக்கூடிய தர்மத்தை அடுத்தவருக்கு தெரியாம கொடுக்கிறது.
மாஷா
அந்த அளவுக்கு ரகசியமான முறைகளில் செய்யக்கூடிய தர்மங்கள்.
ம்.
உதாரணமாக ஒரு ஏழைக்கு உதவி செய்யறது, இவைகள் எல்லாம் வந்து நம்ம ரகசியமாக செய்யக்கூடிய காரியங்கள்.
ம்.
அதே நேரத்தில் ஒரு பொது காரியங்களுக்காக செய்கிறோம், ஒரு பள்ளி கட்டி கொடுப்பது, ஒரு மதரசா கட்டி கொடுப்பது, இது எல்லாம் வெளியில தெரியலாம்.
ம்.
ஏன்னா இது வந்து மற்ற பேர்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, சார் அவர் செய்திருக்கிற நாமளும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை அதை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதை பகிரங்கப்படுத்தி செய்வதும் கூட மார்க்கத்தில் நமக்கு அனுமதி இருக்கிறது.
சரி. ஆ. சரி.
நிச்சயமாக சதக்காக்கூடிய மக்கள் என்றுமே என்ன செய்யாது, ஏழையா போறது கிடையாது. அல்லாஹ் அவங்க செல்வத்தை வந்து அதிகமாக ஆக்கி கொடுக்கிறான் என்பது நம்முடைய மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய பண்பாடுகள்.
ம்.
அந்த வகையிலே இந்த புனிதமான ரமதானுடைய மாதத்திலே நாம் நம்முடைய சதக்காக்களை மக்களுக்கு கொடுப்பதிலே நாம் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அதற்குண்டான பாக்கியத்தை நமக்கு என்றென்றும் தந்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
ம்.
அதிலும் குறிப்பாக இந்த நோன்பு நேரங்களில் எத்தனையோ ஏழைகள் வருவாங்க. அதாவது சில நேரங்களில் நோன்பு வைப்பதற்கு கூட வசதி இல்லாதவங்களாம் இருக்கிறாங்க, நீங்க பார்க்குறோம்.
ம்.
அந்த மாதிரி யாருக்களை நம்ம போய் தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும், நம்முடைய தர்மங்களை வந்து கொடுக்க போகும்போது நிச்சயமாக அது வந்து ஒரு பெரிய பயனுள்ளதாக இருக்கும்.
ம்.
அதே போல நோன்பு திறக்கக்கூடிய நேரங்களில் இந்த ஏழை எளிய மக்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதிகளில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நோன்பு கஞ்சி போய் காய்ச்சி அவங்களுக்கு கொடுக்கறது, அந்த மக்களுக்கு நோன்பு திறக்கிற உண்டான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, இதெல்லாம் நம்முடைய தர்மத்துக்கெல்லாம் ரொம்ப உயர்தரமான ஒரு நிலை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
ம். ம். சரி.
அந்த சிறப்பான பாக்கியத்தை இந்த ரமதானுடைய மாதத்தில் நம்ம ஆரம்பிச்சோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் 12 மாதங்களும் தொடர்ந்து நாம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி தருவான்.
இன்ஷா அல்லாஹ்.
ஆக சதக்கா என்பது வாழ்க்கையில மிக முக்கியமான ஒன்று. நம்முடைய எல்லா நிலைகளிலும் எல்லா நோய்களையும் ஷிஃபாவாக்கக்கூடிய ஒரு தன்மை அதில் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த சதக்காவுடைய விஷயத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
மாஷா அல்லாஹ். சரிங்க சார், இந்த ஸதகா அப்படின்ற விஷயத்துல அதனுடைய சிறப்பு என்ன, பேணக்கூடிய விஷயங்கள் என்ன?
இப்ப இன்னைக்கு நிறைய நபர்கள் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், நாம் சதக்கா கொடுக்க வேண்டும் என்றால் அதெல்லாம் பணக்காரர்கள் செய்யக்கூடிய வேலை, இப்ப ஏழைகள்லாம் நம்மளுக்கெல்லாம் சதக்கா கடமை இல்லை என்பதாக நாம் நினைக்கிறோம்.
சரி.
இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்கள் ஒரு அற்புதமான செய்தியை நீயத்து சம்பந்தமான பாடத்திலே பதிவு செய்வார்கள்.
சரி.
இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலி சொல்லுவாங்க, முன் சென்ற காலத்துல ஒரு நபர் வாழ்ந்தார்.
ம்.
அவருடைய காலத்துல கடுமையான பஞ்சம். அந்த பஞ்சம் எந்த அளவுக்கு என்றால் மக்கள் எல்லாம் கடுமையான பசியினால் சாப்பிடுவதற்கூட வழி இல்லாமல் சாப்பாடை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி.
அந்த நேரத்திலே ரோட்டோரமாக அவர் நடந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
நடந்து செல்லும் பொழுது ஒரு பெரிய மண் குவியலை பார்க்கிறார்.
ம்.
அந்த மண் குவியலை பார்த்தவுடனே அவர் நினைக்கின்றார், இந்த மண் குவியல் மட்டும் உணவாக இருந்திருந்தால் பசியோடு தவிக்கக்கூடிய இந்த மக்களுக்கு அதை உணவாக நான் கொடுத்திருப்பேனே என்பதாக நினைக்கின்றார்.
ம்.
அது உண்மையிலே உணவாக மாறவில்லை, அது நடக்காத ஒரு காரியம்தான்.
சரி.
ஆனா அவர் மனசுல ஒரு எண்ணம், என்கிட்ட இருந்திருந்தால் இதை நான் தர்மம் செஞ்சிருப்பேனே, அவருடைய பசியை நான் ஆற்றிருப்பேனே என்பதாக நினைக்கின்றார்.
ம். சரி.
கிதாபுல எழுதுறாங்க, ஃபஅல்லாஹு அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அந்த காலத்திலே வாழ்ந்த நபிக்கு வஹி அறிவிக்கின்றான், நீங்கள் இந்த நபரிடத்தில் சென்று சொல்லுங்கள், அவர் கொடுத்த சதக்காவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்பதாக.
ம். சுப்ஹானல்லாஹ்.
அது மட்டுமல்ல, அந்த மண்குவியல் அளவுக்கு அந்த மண்குவியல் உணவாக இருந்து அந்த உணவை இவர் மக்களுக்கு தர்மம் செய்திருந்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை நான் அவருக்கு தந்துவிட்டேன் என்பதாகவும் அவரிடத்திலே சொல்லுங்க என்பதாக அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சொன்ன செய்தியை இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறாங்க.
மாஷா அல்லாஹ். சரி.
அப்ப சதக்கா கொடுக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்பது பணம் இருக்கிறவர்கள் தான் செய்ய வேண்டும் என்ற அந்த கட்டாயம் அல்ல.
ம்.
அது கொடுப்பதற்கு நம்மிடத்திலே மனம் இருந்தாலே போதும் என்ற செய்தி இதன் மூலமாக நமக்கு விளங்குகிறது.
சரி.
இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சஹாபி, ஆனா ரொம்ப வறுமையான சஹாபி.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். ம்.
இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு எல்லா சஹாபிகளோட உட்கார்ந்து இருக்காங்க.
ம்.
அப்ப அந்த நேரத்துல திடீர்னு என்ன தோணுச்சுன்னு தெரியல, அஹ்ரஜ மின் ஜைபிஹி திர்ஹமைனி, அவங்க பாக்கெட்ல இருந்து 2 திரகத்தை எடுத்து ஹாதிஹி சதகத்துன் ஃபீ சபீலில்லா, இதோ இந்த 2 திரகத்தை அல்லாஹ்வினுடைய பாதையிலே நான் சதக்கா செய்கிறேன் அப்படின்ட்டாங்க.
ம். சரி.
உடனே அங்குள்ள சஹாபிகள்லாம் சொன்னாங்களாம், இப்னு மசூதே இன்னக ஃபகீருன், ஏப்பா நீனே கடுமையான ஃபகீர், வலைஸ மஅக சிவா ஹாதிஹி திர்ஹமைன், உன்கிட்டே இந்த 2 திருகத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
ம். ம்.
அப்படிப்பட்ட பரம ஏழையாக இருந்துட்டு உன்கிட்ட இருக்க 2 திருகத்தையும் நீ மத்தவங்களுக்கு சதக்கா கொடுக்கணும்னு நினைக்கிறியப்பா அப்படின்னு சொன்ன உடனே இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, இன்னல்லாஹ் அல்லாஹ் யுலியு அஜ்ருல் முஹ்சினீன், அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சதக்கா கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய அவர்களுடைய அந்த கூலியை அல்லாஹ் ஒருபொழுதும் வீணாக்குவதில்லை என்பதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன செய்தியை நாம் பார்க்கிறோம்.
ம். ம்.
அப்ப சஹாபிகள்கிட்ட அவர்கள் கஷ்டத்துடைய நிலையில இருந்தாலும் மற்றவர்கள் பார்த்தால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை சஹாபிகளுக்கு மத்தியிலே ஆழமாக இருந்த அந்த செய்தி நமக்கு விளங்குகிறது.
சரி.
ஒரு முறை நாம் எல்லாம் கேள்விப்பட்ட ஒரு செய்தி தான்.
ம்.
ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டுல இருக்கும் பொழுது ஒரு பெண்மணி பசியினால் யாசகம் கேட்டு வருகிறார்கள்.
ம். ம்.
அவரோடு பச்சிலம் 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீடு முழுக்க தேடுகிறார்கள். வெறும் மூன்றே மூன்று பெரித்தமலம் தான் இருக்கிறது.
சரி.
அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வீடு எந்த அளவுக்கு இருந்திருக்கும்ன்ற நம்ம சிந்திச்சு பார்க்கணும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆனா அந்த 3 பேரித்தம்பளம் கூட அவங்களும் பசியா இருக்காங்க. இருந்த 3 பேரித்தம்பளங்களையும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, பசியோடு இருந்த அந்த தாயினுடைய கையில கொடுக்கறாங்க.
சரி.
கொடுத்த உடனேயே 2 பேரித்தம்பளத்தை தன் வலது பக்கம் இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஒன்னும் இடது பக்கம் இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஒன்னும் அவர்கள் ஊட்டி விடுகிறார்கள்.
ம்.
3 நாட்கள் பசியோடு இருந்த அந்த தாய் அந்த ஒரு பேரித்தம்பளத்தை சாப்பிடுவதற்காக முன்னெடுத்து செல்கிறார்கள்.
ம்.
அப்பொழுது வலது பக்கமும் இடது பக்கம் இருக்கக்கூடிய குழந்தைகள் அம்மாவை அழைத்து எங்களுக்கு பசிக்கிறது, இன்னும் வேண்டும் என்பதாக கேட்கிறார்கள்.
ம். ம். சரி.
இரக்க குணங்களுக்கே உள்ள ஒரு தன்மை குறித்தானவர்கள் தாய்.
ஆமா.
அதனால அந்த ஒரு பேரித்தம்பளத்தையும் ரெண்டாக பிளந்து அந்த குழந்தைக்கு அவர் ஊட்டி விடுகிறார்கள்.
சுப்ஹானல்லாஹ். சரி.
பசியோடு அந்த தாய் 2 குழந்தையும் அழைத்து செல்கிறார்கள்.
ம்.
அப்ப இந்த நிகழ்வை பார்த்த ஐஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஆச்சரியத்தோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு இந்த நிகழ்வை சொல்கிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, ஐஷா, அந்த பெண்மணி சுவனவாசி என்பதாக சொன்னார்கள்.
சுப்ஹானல்லாஹ்.
அன்பானவர்களே, நம்ம இந்த இடத்திலே சதக்கா கொடுப்பதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள், அதன் மூலமாக நம்மளுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தாண்டி ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும்.
ம். ம்.
நம்மிடம் சதக்காவை பெறுவதற்காக வரக்கூடிய மக்கள் நம்மை விடவும் உயர்ந்தவர்களாக சுவனவாசிகளாகவும் இருப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது என்ற செய்தியை இந்த இடத்திலே நாம் உணர்ந்து நம்மிடத்திலே பசியினால் யாசகம் கேட்டு வரக்கூடியவர்களை வாரி கொடுக்கிற நாளும் நம்மிடம் இருக்கக்கூடியதை கொடுத்து அவர்களை மகிழ்வித்து நாமும் மகிழ்வாக இருப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக.
இன்ஷா அல்லாஹ்.
சதக்காவுடைய சிறப்பை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய நாட்டை பொறுத்த அளவில் ஒவ்வொரு நாள் ஒரு பள்ளிக்கு போகும்போது ஏதாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தாபங்களை வந்து ஒரு வழியோ ரெண்டு வழியோ போட்டு போகிறோம்.
ம். ஆமா.
அதே மாதிரி யாராவது பள்ளியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யக்கூடிய பழக்கத்தை நம்ம பண்றோம்.
ம்.
இந்த மாதிரி நாம செய்ய போகும்போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு பரக்கத்துல கிடைக்குது. நம்ம கண்ணால பாக்குறோம்.
ம்.
கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, சதக்காவிலேயே மிக சிறந்த சதக்கா என்ன தெரியுமா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். ம்.
அஃதலு சதகத்தி அன் தஷ்பிஹ கபிதன் ஜாயியன்.
ம்.
சதக்காவிலேயே மிக சிறந்த சதக்கா என்னன்னு சொன்னால் காய்ந்த குடலை நிரப்புவதுதான் சிறந்த சதக்கான்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மாஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதாவது பசியாளிக்கு உணவு கொடுக்கிறது.
ஆமா.
ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போனதோட அந்த மக்களுக்கு செய்த உபதேசங்கள்ல வந்து இரண்டாவதாக சொன்னது, முதலாவது சொன்னா அப்சு சலாம், சலாத்தை பரப்புங்கள் என்று சொன்னார்கள்.
ம். ம். சரி.
இரண்டாவதாக சொன்னார்கள் ஏழைகளுக்கு நீங்கள் உணவளியுங்கள் என்று சொன்னார்கள்.
சரி.
வாத்தைமுத்தாம், ஏழைகளுக்கு நீங்கள் உணவளியுங்கள் என்று சொன்னார்கள்.
ம்.
ஆக அந்த வகையில பசித்த மக்களுக்கு நாம் உணவளிப்பது என்பது சதக்காவிலே மிகச்சிறந்த சதக்கா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு பெருநாள் அன்று பெருமானார் வரும்பொழுது தாய்மார்களுடைய கூட்டத்தை பார்த்து சொன்னார்கள், பெண்களே சதக்கா செய்யுங்கள் என்று சொன்னார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். சரி.
பெருமானாருடைய இந்த ஒரு வார்த்தையை கேட்டு அன்றிருந்த அந்த பெண் மக்கள் எல்லாம் தங்களுடைய கைகளில் தன்னுடைய காதுகளில் இருந்த தங்க ஆபரணங்கள் எல்லாம் அந்த சதக்காவிலே போட்டதாக வரலாறிலே நாம் பார்க்க முடிகிறது என்று சொன்னால் அந்த சதக்காவுடைய முக்கியத்துவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அந்த மக்களுக்கு போதித்திருக்கிறார்கள்.
மாஷா அல்லாஹ். மாஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வாழ்க்கையை நாம் சம்பாதித்த எந்த பணத்தையும் கொண்டு செல்வதில்லை, போட்டு தான் போக போறோம்.
ம். ஆமா.
அதை நல்ல வழியில் நம்ம செலவழிச்சு போறோம்னு சொன்னா இம்மை மறுமை வாழ்க்கைக்கு அது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பாக அமையும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு தகப்பனும் மகனும் இருந்தார்கள்.
மாஷா அல்லாஹ்.
அந்த மகன் வந்து ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறார்.
ம்.
காசு சேர்க்கணும், யாருக்கும் கொடுக்கக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு சிந்தனையிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
சரி.
அப்ப தகப்பனார் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா வந்து தன் மகனுக்கு ஒரு புத்தி படிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த மகன்கிட்ட சொல்றாரு, மகனே நான் இறந்து போயிட்டேன்னு சொன்னா நான் ரொம்ப பிரியமா போற இந்த ஸ்டாக்கில் எனக்கு மாட்டி விட்டுரு, நான் அதோட எனக்கு அடக்கம் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாரு.
ம். ம். சரி.
மகனு சரி வாப்பான்னு சொல்லிடுறாரு.
ம்.
சொல்லிட்டு கடைசியில் அவர் தாப்பனார் இறந்து போற நேரத்துல அவர் தாப்பனார் குளிப்பாட்டி நான் அடக்க போற நேரத்துல அந்த மகன் போய் சொல்றாரு, இந்த ஸ்டாக்கில் எங்க அத்தா போட்டு விட சொன்னாங்க, இதை போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
அப்ப அந்த குளிப்பாட்டு ஆள் சொன்னாரு, டேய் ஸ்டாக்கெல்லாம் போட முடியாது, தூக்கி போட்டு தூர தூக்கி போட்டாங்க.
ஆ. சரி.
அப்பதான் அந்த மகன் விளங்குறான், இந்த உலகத்தை விட்டு போகும்போது ஒரு சின்ன ஒரு பிட்டை கூட நம்மளால கொண்டு போக முடியாது, நம்ம தாப்பனார் பிரியப்பட்ட ஒரு ஸ்டாக்கினை கூட கொண்டு போக முடியாது அப்படிங்கிறத அந்த பையன் அப்பதான் விளங்கி திருந்தனா அப்படிங்கிற ஒரு வரலாறு சொல்லி காட்டுவார்.
ம். ஆ. சரி.
ஆக உலகத்துல வந்து அல்லாஹ் தந்த நம்ம நேமத்துல அல்லாஹ் அந்த செல்வத்துல நம்ம அதிகமான ஏழை மக்களுக்கு கொடுக்க போகும்போது அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில நீண்ட ஹயாத் தருவதோ சரீர சுகத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குறான் என்பதை அந்த சதக்கா நமக்கு மிக சுட்டிக்காட்டுகிறது என்பதை இந்த நல்ல நேரத்திலே நாம் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும்.
மாஷா அல்லாஹ், அருமையா சதக்கா அப்படின்றது என்ன, அதனுடைய சிறப்பு என்ன அப்படின்ற விஷயங்களை அருமையா சொல்லியிருந்தீங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு பாடலுக்கு பிறகு மீண்டும் நாம சந்திப்போம்.
கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை, கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை. பலர் கொடுப்பது போல் நடிப்பதனால் கிடைப்பதெல்லாம் தொல்லை. கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை. கொடுப்பதனால் குறைந்து போவதில்லை. கொடுப்பதனால் குறைந்து போவதில்லை என்னும் குணமிருப்போர் செல்வத்துக்கு காவல் தேவையில்லை. கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை. இருப்பதெல்லாம் பூதம் போல பூட்டி காத்து கிடப்பார். பலர் இருப்பதிலே இழிந்ததையும் கழிந்ததையும் கொடுப்பார். இருப்பதெல்லாம் பூதம் போல பூட்டி காத்து கிடப்பார். பலர் இருப்பதிலே இழிந்ததையும் கழிந்ததையும் கொடுப்பார். நெருப்பினிலும் நீரினிலும் திருட்டினிலும் இழப்பார். இது நீதி இல்லா உலகம் என்று வேதனையில் பழிப்பார். கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை. இடமறிந்து பயனறிந்து இதயமின்றி கொடுப்பார். பலர் ஏற்ற விலை கொடுத்துலகில் வள்ளல் பெயர் எடுப்பார். இடமறிந்து பயனறிந்து இதயமின்றி கொடுப்பார். பலர் ஏற்ற விலை கொடுத்துலகில் வள்ளல் பெயர் எடுப்பார். கடன் வளர்ந்து செயலிழந்து கலகம் வந்து நொடிப்பார். பொல கால நேரம் கெடுத்ததென்று கலங்கி நெஞ்சம் துடிப்பார். கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை. இருப்பதெல்லாம் இறையுடைமை என்று சிலர் மதிப்பார். நபி இரவுக்கு முன் இருப்பதெல்லாம் கொடுத்ததனை நினைப்பார்.
இருப்பதெல்லாம் இறையுடைமை என்று சிலர் மதிப்பார். நபி இரவுக்கு முன் இருப்பதெல்லாம் கொடுத்ததனை நினைப்பார். விருப்பமுடன் ஏழைகளை தேடி தேடி கொடுப்பார். இறை விருப்பம் ஒன்றே போதும் என்று கொடுத்ததையும் மறைப்பார். கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை. பலர் கொடுப்பது போல் நடிப்பதனால் கிடைப்பதெல்லாம் தொல்லை. கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை. கொடுப்பதனால் குறைந்து போவதில்லை. கொடுப்பதனால் குறைந்து போவதில்லை என்னும் குணம் இருப்போர் செல்வத்துக்கு காவல் தேவையில்லை. கொடுப்பதெல்லாம் கொடைகளாவதில்லை.
அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில ஸதகா தான தர்மம் அப்படின்ற தலைப்பின் கீழ் அருமையான பல விஷயங்களை நேயர்களோடு பகிர்ந்து கொண்டு வர்றோம். அந்த வகையில சற்று முன்பு ஸதகா அப்படின்றது என்ன அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருந்தாங்க உஸ்தாத். அதே போல அதனுடைய நன்மைகளையும் சொல்லியிருந்தீங்க. சில பேர் வந்து நினைப்பாங்க, நமக்கே இல்லை, நாம இங்கிருந்து கொடுக்கறது இருந்தா தானே கொடுக்கறதுக்கு, தனக்கு மிஞ்சினதுதான் தர்மம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா இப்படி இருந்தோம் இந்த சஹாபாக்கள் எந்த வகையில வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருந்தாங்க அப்படின்னு சில வரலாறுகளை சற்று முன்பு சொல்லியிருந்தீங்க. அதை மீண்டும் நேயர்களோட பகிர்ந்து கொள்ள.
சஹாபிகளுடைய காலத்திலே சதக்காவுடைய விஷயத்திலே எந்த அளவுக்கு ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு ஒரே ஒரு நிகழ்வு நமக்கு போதுமானது.
சரி
தபூக்குடைய போர். அந்த போரை கிதாபுகளிலே நாம் படிக்கின்ற பொழுது கஸ்வத்தை உஸ்ரா என்பதாக எழுதுகிறார்கள்.
சரி.
கடுமையான போர் என்பதாக எழுதுறாங்க.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, அந்த போருடைய சமயம் என்பது விளைச்சல் தயாராக இருக்கக்கூடிய நேரம், அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நேரம்.
சரி.
அந்த நேரத்திலே அறுவடையை விட்டு விட்டு போருக்காக கிளம்புறாங்க.
ம்.
அப்ப அந்த நேரத்துல எல்லார்ட்டையும் பொருளாதாரம் என்பது ரொம்ப குறைவாக உள்ள நேரம்.
சரி.
அப்ப அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஜஹத ஜைஷ, இந்த கடுமையான போரை யார் உதவி செய்கின்றார்களோ ஃபலஹுல் ஜன்னா, அவருக்கு சுவனத்தை கொண்டு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். மாஷா அல்லாஹ். சரி.
சஹாபிகள் சும்மா ஒரு விஷயத்தை சொன்னாலே அவ்வளோ ஆர்வமாக செய்யக்கூடியவர்கள்.
ம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவனத்தை கொண்டு வாக்கு கொடுத்தாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
சஹாபிகள் சும்மா இருப்பாங்களா? ஒவ்வொரு நபரும் வீட்டுக்கு போயிட்டாங்க.
ம்.
அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு எப்ப பொழுது போறாங்க, உமர் ரலியல்லாஹு மனசுல எப்பயுமே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும், எப்படியாவது அபூபக்கர் ரலியல்லாஹு இன்னைக்கு நாம் முந்திரணும் அப்படின்ற அந்த செய்தி இருக்கும்.
ம். சரி.
அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம்.
உமர் ரலியல்லாஹுக்கும் நிறைய பெரிய நிரப்பமான மூட்டையை கட்டி எடுத்துட்டு வராங்க.
சரி.
அப்ப வந்த உடனே உமர் ரலியல்லாஹு பார்வை முதல்ல போனது அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு தான் பார்த்தாங்க.
சரி.
பாக்குறாங்க, ஒரு சின்ன மூட்டை தான். இன்னைக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு விட இன்னைக்கு நம்ம ரசூலுல்லாஹ் கிட்ட நன்மையில உயர்ந்துருவோம், நல்ல பேர் வாங்கிருவோம் அப்படின்ற அமல்ல போட்டி போடுற ஒரு ஆசை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி.
அப்ப உமர் ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, உமரே நீங்க உங்க வீட்டுக்கு என்ன வச்சுட்டு வந்தீங்க?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
மா அபுகைத லி அஹ்லி. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, யா ரசூலுல்லாஹ், நான் எவ்வளவு எடுத்துட்டு வந்திருக்கனோ அதே போல ஒரு பங்கு என் வீட்டையும் நான் வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னா.
சரி.
உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, அபூபக்கரே மா அபுகைத லி அஹ்லி, நீங்க உங்க வீட்டுல என்ன வச்சுட்டு வந்தீங்கன்னு கேக்குறாங்க.
சரி.
அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, யா ரசூலுல்லாஹ், என் வீட்டுல இருந்த எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன், அல்லாஹ் ரசூலையும் நான் நிரப்பி வச்சுட்டு வந்திருக்கேன்.
ம். சரி.
அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எந்த சமயத்திலுமே முந்த முடியாது.
சரி.
அவங்க எடுத்துட்டு வந்த பொருள் என்பது கம்மியா இருக்கலாம், ஆனா வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்கா கொடுக்கணும், இந்த போருக்காக தர்மம் செய்யணும், உதவி செய்யணும்னு சொன்ன உடனேயே தான் வீட்டுல மீதி விருட்சம் இருக்கா, தன்னுடைய குடும்பத்திற்கா என்பது கூட பார்க்காம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக மொத்தமா அவங்க வாங்கிட்டு எடுத்துட்டு வந்த அந்த செய்தியை நாம் பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
அப்ப அந்த போர்க்களத்துல ஒரு ஏழ்மையான ஒரு சஹாபி, அந்த சஹாபிக்கு என்னன்னாக்கா நிறைய தர்மம் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசை.
ம். ஆ.
உல்பத் இப்னு ஸைத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, ஆனா கடுமையான வறுமையில உள்ள சஹாபி.
சரி. ம்.
அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்ட்ட துவா செய்யறேன், அல்லாஹ் என்கிட்ட ஈச்சனார்கள் உடைய இந்த பாயும் இந்த தலையணையும் தவிர வேற எதுவுமே என்னிடத்தில் சதக்கா கொடுப்பதற்கு ஒண்ணுமே இல்லை.
சரி.
ஆனா ரசூலுல்லாஹ் சுவனத்தை கொண்டு வாக்கு கொடுத்துட்டாங்களே, அங்க நான் ஏதாவது தர்மம் செய்யணும்ல, என்னுடைய பங்குக்கு நான் ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு தர்மத்தை செய்கின்றார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
அப்ப அல்லாஹ்ட்ட துவா செய்யறாங்க, யா அல்லாஹ், யாரெல்லாம் எனக்கு அநியாயம் செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு என் மன்னிப்பை நான் சதக்காவா செய்யறேன்.
ம். மாஷா அல்லாஹ்.
அடுத்து சொன்னாங்க, யாரெல்லாம் உடலாலும் மனதாலும் என்னுடைய சுயமரியாதைக்கு யாரெல்லாம் பாதகம் விளைக்கும் விதையில யாரெல்லாம் நடந்திருக்காங்களோ அவர்கள் எல்லாருக்கும் நான் மன்னிப்பை சதக்காவா தருகிறேன் அப்படின்னா.
ம். ம்.
இவங்க நைட்ல தனியாக அல்லாஹ்விடத்துல துவா செய்கிறாங்க.
ம்.
சுபுகு நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, நேற்றிரவு சதக்கா செய்தவர் யார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இவங்களுக்கு ஒன்னும் புரியல. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பவும் சொன்னாங்க, தன்னுடைய தன்மானத்தை யாரு சதக்கா செய்தது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே உல்பத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ஏஞ்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் செய்த சதக்காவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாஷா அல்லாஹ்.
அப்ப சதக்கா செய்வதற்கு எதுவும் இல்லாத சூழலிலும் கூட தங்களுடைய தன்மானத்தையும் தனக்கு செய்த அநியாயத்தை சதக்கா செய்யக்கூடிய மனப்பக்குவத்திலே சஹாபிகள் இருந்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம்.
ம்.
அந்த போரில் இன்னொரு விசேஷமான ஒரு நிகழ்வு, கடைசியாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்யறாங்கனாக்கா, எல்லாரும் ஒவ்வொன்னு எடுத்துட்டு வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்காங்க.
ம்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வேகமா வந்தாங்க. ஜா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பி அல்ஃபி தீனாரின் ஃபீ கும்ஹிஹி, இந்த சட்டையில அப்படியே மறைத்து கொண்டு 1000 தீனார்களை எடுத்துட்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியிலே அப்படியே கொட்டுறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி.
அவ்வளோ திர்ஹம் யாரும் தரல, 1000 தீனாறுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியிலே கொட்டின உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகல்லிபுஹா ஃபீ ஹிஜ்ரிஹி, ரசூலுல்லாஹ் அதை இப்படி வாரி கோதி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க கடைசியா, மா லர்ர உஸ்மான் மா அமில பஅத், இந்த நாளைக்கு பிறகு உஸ்மான் எதை செய்தாலும் அல்லாஹ் அதை கேள்வி கேட்க மாட்டான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த அற்புதமான செய்தியை பார்க்கிறோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
ஒரே ஒரு போர்க்களத்துல கடுமையான அந்த சூழல்ல சஹாபிகளுக்கு மத்தியில சதகா செய்யுங்க, தர்மம் செய்யுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தைக்காக ஒவ்வொரு சஹாபிகளுடைய சிந்தனையும் அவர்கள் தன்னுடைய பங்கு அதில் எப்படியாவது அதை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஆசையை இந்த ஒரே ஒரு போர்க்களத்தின் மூலமாக நாம் பார்க்க முடிகிறது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
ஒரு பெரிய உஸ்தாதுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான ஒரு செய்தி.
ம்.
மர்ஹூம் அந்த உஸ்தாதுடைய வீட்டில் இருக்கின்ற பொழுது கடுமையான ஒரு சூழலுக்காக, ஒரு திருமண விஷயங்களுக்காக கேட்டு ஒரு நபர் வருகிறார்.
ம்.
ஒரு 100 வெள்ளியை போல கேட்கிறார்கள்.
ம்.
ஆனால் அவர்களும் ஏழ்மையிலே உள்ளவர்கள் தான்.
சரி.
கேட்ட உடனே அவர்கள் இல்லை என்று சொல்ல மனம் இல்லை.
ம்.
அப்ப அவங்களுடைய யதார்த்தம் என்னன்னாக்கா, ஒவ்வொரு முறையும் கிதாபை முத்தாலா செய்கின்ற பொழுது, கிதாபை படிக்கின்ற பொழுது அதில் பாடம் பார்ப்பதற்காக அதில் கொஞ்சம் கொஞ்சம் காசுகளை வைத்துக் கொண்டு வருவார்கள். ஒரு வள்ளி, 5 வள்ளி, 10 வைத்துக் கொண்டு வரக்கூடிய இயல்புடையவர்கள்.
சரி. ம்.
அப்போ ஒவ்வொரு கிதாபுகளாக தேர்கிறார்கள், அதுல கொஞ்சம் காசு இருக்கிறது. தன்னுடைய மனைவியிடத்திலே வாங்கி அந்த 100 வெள்ளி அவருக்கு சந்தோஷமாக கொடுத்து அனுப்புறாங்க.
ம்.
அப்ப தன்னுடைய நிலையை யோசிக்கல, தான்கிட்ட இருந்ததை கொடுத்து அனுப்புறாங்க. அவர் திரும்பி கொடுப்பாரான்னு கூட யோசிக்கல.
ஆமா.
அவர் நிரப்பாம போயிட்டு வர்றோம்னு நினைக்கிறாங்க. அவர் போய் ஒரு 10 நிமிடம் கூட ஆகவில்லை, திடீரென்று அறிமுகம் இல்லாத ஒரு நபர் வருகிறார்.
ம். சரி.
வந்து அந்த உஸ்தாதிடத்தில் பேசுகிறார்கள், கை கொடுக்கிறார்கள். பேசிவிட்டு செல்லும் பொழுது ஒரு 1000 வெள்ளியை அவர் கையிலே ஹதியாவாக வைத்து விட்டு சென்றார்கள். இது உங்களுக்கு ஹதியாண்டு போனாங்க.
சுப்ஹானல்லாஹ். சரி.
அப்ப அந்த உஸ்தாத் அதை வைத்துக் கொண்டு அழுதார்கள் என்ற செய்தியை பதிவு செய்யறாங்க.
ம்.
அப்ப அவர்கள் எதுவும் எதிர்பார்க்கவில்லை.
ம்.
ஆனால் அல்லாஹினுடைய பாதையிலே நாம் ஒரு திரகத்தை நாம் சதக்கா செய்தால், இஹ்லாஸாக நாம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் அதுக்கு பன்மடங்காக தருவான் என்பதற்கு நிகழ்விலே நடந்த அந்த செய்தியை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட அந்த ஆசையும் சதக்கா செய்யக்கூடிய அந்த பண்பையும் அல்லாஹ் நமக்கு தர வேண்டும்.
ம். மாஷா அல்லாஹ், சஹாபாக்களுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து சதக்கா செய்யறதுக்கு ஒரு ஆர்வம் உள்ளவங்களா இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஆனா சில நேரங்கள்ல வந்து நாம வந்து பார்க்கிறோம், இன்றைய கால மக்கள் சில பேர், எல்லாரும் இல்ல, நிறைய மக்கள் நிரப்பமா, குறிப்பாக ரமதான் காலங்கள்ல அருமையான சதக்கா செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இருந்தாலும் ஒரு சில மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, அது கொடுக்கறதுக்கு பாரமா இருக்கு அவங்களுக்கு, அதனால வந்து அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு பொருள், இப்ப யாராவது வந்து ஒரு இதா கேட்டா கூட, ஒரு இது எனக்கு ஏதாவது இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க கிட்ட இருந்த பழைய பயன்படுத்த முடியாத ஒரு சூழலில் இருக்கக்கூட சில விஷயங்களை வந்து தூக்கி அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அப்போ ஒரு தர்மம் செய்யக்கூடிய பொருள் எவ்வாறு இருக்கணும், என்ன மாதிரியான பொருட்களை வந்து நம்ம தர்மம் செய்யலாம், அதை பற்றி கூறுங்க.
பொதுவாக நாம் தர்மம் செய்யும் பொழுது நல்ல பொருள்களைத்தான் தர்மம் செய்ய வேண்டும்.
சரி.
அது துணியாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி.
சரி.
சில இடங்களை பார்க்குறோம், கிழிஞ்சு போன துணிகளை வந்து தர்மத்துக்கு கொடுக்குறாங்க.
ஆமா.
அதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மனசு ரொம்ப கவலையான ஒரு செய்தி தான்.
ஆமா.
ஏன்னா ஒருத்தர் அவர் ஒரு மனிதர், அல்லாஹ்வுடைய படைப்பு, அவர் கொஞ்சம் வறுமையாக இருக்கின்ற காரணத்தினால நம்ம இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு நம்ம வந்து அவங்க கொடுக்கக்கூடாது.
ம். ம்.
அதனால நம்ம கொடுக்கும்போது நல்ல ஆடைகளாக அவருக்கு நம்ம கொடுக்கணும்.
ம்.
அதே போல நல்ல உணவுகளாக நம்ம கொடுக்கும்போது அவர் கொடுக்கணும்.
ம்.
நாம் நல்ல உணவு சாப்பிட்டு அதை மீதத்தை வந்து அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறது, அல்லது வீணா போன உணவுகளை வந்து அவங்க கொடுக்கறது, இந்த மாதிரியான நிலைகளிலிருந்து நம்ம மாறிக்கொள்ள வேண்டும்.
ம்.
அப்படி கொடுத்தால் அது உண்மையான தர்மமாக இருக்காது.
சரி.
அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்தும்.
ஆமா.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்புன். நீங்க எதை பிரியப்படுறீங்களோ அதை அடுத்தவங்களுக்கு கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான்.
சரி.
அப்படி கொடுத்தா உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்.
ம்.
அதற்கு அபூ தல்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அபூ தல்ஹா என்று சொல்ல ஒரு சஹாபி, அவங்களுக்கு ஒரு அழகான ஒரு தோட்டம் ஒன்று இருந்துச்சு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
அந்த தோட்டத்தோட பேர் பைரஹா, அந்த மதீனாவில் பக்கத்துல இருக்குது.
சரி. ம்.
அப்ப இந்த ஆயத்தை இறங்கின உடனே அவங்க என்ன செஞ்சாங்களா, யாரை சொல்லலாம், இந்த தோட்டம் எனக்கு ரொம்ப பிரியமானது, இதை நான் சதக்கா பண்ண விரும்புறேன்னு சொன்னாங்களாம்.
ம். சுப்ஹானல்லாஹ்.
சஹாபாக்கள் நிலைமையை பாருங்க. அவங்க பிரியமான ஒரு தோட்டத்தை அல்லாஹ் நீங்க பிரியமானதான் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன காரணத்தினால நான் இந்த தோட்டத்தை நான் வந்து ஹதியா பண்ண போறேன்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினாங்க, அது உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு பிரிச்சு கொடுங்கன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
அப்ப தர்மம் செய்யக்கூடிய மனநிலை எப்படி சொன்னா, நல்ல சுத்தமான பொருள்களை குறையில்லாத விஷயத்தில் நம்ம வந்து தர்மத்தை அந்த பொருள்களை நம்ம கொடுக்கணும்.
ம்.
அதுதான் மிக முக்கியமான ஒன்று என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை மகளார் அன்னை ஃபாத்திமா ஜஹரா ரலியல்லாஹு தஆலா பார்க்குறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்.
ஒரு பழைய ஒரு ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க.
சரி.
அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏம்மா உனக்கு திருமணத்துக்கு எடுத்து கொடுத்த அந்த புதிய ஆடையை போட வேண்டியதானே, ஏன் இந்த பழைய ஆடையை போட்டிருக்கீங்கன்னு கேட்ட போகும்போது, இல்ல வாப்பா, அல்லாஹ் வந்து குர்ஆன்ல இந்த மாதிரி ஆயத்தை இறக்கிட்டான், நீங்க பிரியமானதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வந்து கேட்டாங்க, எனக்கு பிரியமான அந்த சட்டையை நான் அப்படியே கொடுத்துட்டேன்னு சொன்னாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆ. ஆ. ம். மாஷா அல்லாஹ்.
பெருந்தன்மை பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு மகளார்.
ம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆக அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கொடுக்கக்கூடிய தர்மங்கள் சிறந்ததாக இருக்க வேண்டும்.
ம்.
அது எந்த வகையிலும் குறை உள்ளதாக அது வந்து இருக்கக்கூடாது என்பதை இந்த நல்ல நேரத்திலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அதாவது பெற்றுக்கொள்ளக்கூடியவங்க முகம் சுளிக்கிற அளவுக்கு அது இருக்கக்கூடாது.
முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது.
ம்.
அந்த மாதிரியான நிலைக்கு நம்ம வந்து நாம என்ன பிரியப்படுறோமோ அதைத்தான் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுக்க ஆசைப்படணும்.
ம்.
அதாவது எப்படி சொன்னா வந்து உதாரணமான ஒருத்தருக்கு வந்து துணி வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னா தர்மத்துக்குன்னு சில குறைவான துணிமணிகளை வாங்கி கொடுப்பாங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அந்த மாதிரிலாம் செய்யறதுனால என்ன ஏற்படும் சொன்னா அந்த மனிதரை வந்து நம்ம ரொம்ப வந்து ஒரு இகழ்ச்சியாக கருதக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது.
சரி. ஆமா. அதுல வந்து ஒரு அதாவது ஒரு சங்கடத்தோட தர்மம் செய்யற மாதிரியான ஒரு சூழ்நிலை, ஒரு சுயநலம் ஏற்படுது அங்க இல்லையா?
சங்கடத்தோட அதை வந்து கொடுக்குற மாதிரி போகுது. தர்மம் செய்யாம. ஆமா ஆமா, தர்மம் செய்யற அல்லாவுக்காக கொடுக்குறோம். ரிசுக்கு அல்லா தானே தந்தா நமக்கு.
ம்.
அது தந்த ரிசுக்கை வந்து நல்ல முறையில் அவங்களுக்கு கொடுக்க போகும்போது அது வந்து ஒரு சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
ம்.
ஆக தர்மம் செய்யக்கூடிய இந்த நிலையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மக்களுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்கிறான்.
ம்.
ஏழைகளுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி மாணவர்கள் இருக்கிறாங்க, அதாவது வந்து படிக்க நல்லா படிப்பாங்க, ஆனால் வசதி இல்லாமல் இருக்கும்.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி மாணவர்களை தேடி போய் அவங்களுக்கு நல்ல புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது, ஸ்கூல் சம்மந்தப்பட்ட அந்த ஃபீஸ் கட்டுறது, இதெல்லாம் நம்ம செய்ய போகும்போது அந்த பிள்ளையை நல்ல பிள்ளையாக உருவாக்கி வர்றதுக்கு நம்மளுடைய தர்மங்கள் வந்து காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும்.
ம். ம். ஆமா.
அதே போல் ஏழை கொம்பர்களுக்காக இவ்வளோ மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக நம்மெல்லாம் கொடுத்து அந்த திருமண காரியத்தை நிறைவேற்றி வைக்க போகும்போது அவங்க நமக்காக துவா செய்வாங்க.
ஆமா. ஆமா.
தர்மம் தலைகாக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா?
ஆமா.
அந்த அளவுக்கு தர்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு சஹாபி வந்தாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
யார சொல்லா, என்னுடைய தாயார் இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்காக நான் தர்மம் கொடுத்தா அந்த நன்மை போய் சேருமான்னு கேட்கறாங்க.
சரி.
அப்ப சொன்னா நிச்சயமாக போய் சேரும், நீங்க கொடுக்கக்கூடிய தர்மத்தினுடைய நன்மையை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு எத்தி வைப்பான் என்று சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ம். ஸல்லல்லாஹு அலைஹி
ஆக இந்த மாதிரி விஷயங்கள்ல தர்மத்திற்கு நாம் சொல்ல வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அந்த சமுதாயத்தில் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால நிறைய மக்கள் தர்மம் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க.
ம்
நம்மளால தர்மம் கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வார்த்தையை சொல்லணும்.
ம் ஆமா.
நம்முடைய மார்க்கம் என்ன சொல்கிறோம்னு சொன்னா, உன்னால தர்மம் கொடுக்க முடியலன்னு சொன்னா நல்ல வார்த்தையில சொல்லி அவங்கள நீங்க அனுப்பி வைங்க, அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, அவங்களை சிரமப்படுத்தாதீங்க அப்படின்னு நம்முடைய மார்க்கம் ரொம்ப அழகாக நமக்கு சொல்லி காட்டுகிறது.
ம் ஆமா. ம்
ஆக தர்ம விஷயத்துல, சதக்கா விஷயத்துல இந்த ரமதான்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தர்மங்கள் பண்ண முடியுமோ நம்ம எல்லாத்துக்கும் பண்ணுவோம். அக்கம் பக்கத்தில் உள்ள ஆள்கள் முதல் பாருங்க, சொந்த பந்தங்கள்ல யார் ரொம்ப வசதி குறைவா இருக்கிறாங்க அவங்கள பாருங்க, அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி உதவி செய்வோம், நமக்கு ரெண்டு நன்மை கிடைக்குது.
ம்
ஒன்று சொந்தத்தை கவனிச்ச நன்மை ஒன்று கிடைக்குது, இன்னொன்று சதக்காவுடைய நன்மை நமக்கு கிடைக்கிறது.
தர்மம் செஞ்ச. சரி.
ஆக இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில பார்த்து நாம் செய்யும் பொழுது அல்லாஹ் நம்முடைய செல்வத்தை அதிகமாக கொடுக்கிறான். 1க்கு 10 நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், மன் ஜா பில் ஹசனத்தி பலவு அஷ்ர அம்சாலிஹா.
ம் ம்
ஒரு மனிதன் ஒரு நன்மை செய்தால் அல்லாஹ் 10 மடங்கு வந்து அவருக்கு அதை திருப்பி கொடுக்கிறதாக குர்ஆன் நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறது.
ம்
ஆக இன்ஷா நம்முடைய வாழ்க்கையில மறக்காமல் இருக்கக்கூடிய ஒரு இபாதத், ஒரு அமல் இருக்கிறது என்று சொன்னால் அது சதக்கா என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
ம்
நம்முடைய வாழ்க்கையில சதக்காவை தொடர்ச்சியாக செய்வதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக என இந்த நேரத்தில் நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஆமீன் ஆமீன். மாஷா அல்லாஹ். அருமையான முறையில் ஸதகா தான தர்மம் செய்வதனுடைய சிறப்பு என்ன, அது பற்றி என்ன மாதிரியான விஷயங்களை தர்மம் செய்யணும், தர்மத்தில் பேணக்கூடிய விஷயங்கள் என்ன, இது போன்ற விஷயங்களை நேயர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. ஜஸாக்கல்லா. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லது நேயர்களே, ரமதான் சிறப்பு நிகழ்ச்சியான சஹர் சிந்தனை என்ற நிகழ்ச்சியில் ஸதகா என்ற தலைப்பின் கீழ் அருமையான பல செய்திகளை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர்கள் மௌலானா உஸ்தாத் முகமது மொஹ்சின் ஃபாசில் மிஸ்பை அவர்கள் மற்றும் மௌலானா அல்ஹாஜ் உஸ்தாத் முகமது ஹபீப் மன்பை அவர்கள். ஆக நாமும் இந்த ரமதான் மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி தான தர்மங்களை வழங்கி அல்லாஹ்வுடைய அருட்பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் கூட்டத்தில் இணைவோமாக என்று பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தயாரிப்பு அப்துல் கனி, #PenyiaranJAKIM.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து சௌம கதின் அன் அதாஇ ஃபர்தி ரமதான ஹாதிஹி சனதி லில்லாஹி தஆலா. இவ்வருட ரமதானின் ஃபர்லான நோன்பை அதாவாக நாளை நோற்க அல்லாஹுக்காக நியத்து செய்கிறேன்.
இடம்பெற்றது ரமதான் சிறப்பு நிகழ்ச்சி சஹர் சிந்தனை.